நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளில் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கு கர்த்தர் நம்மோடு கூட பேச அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி நாற்பத்தி பதினான்காவது வார்த்தையை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். அவர் உன் எல்லைகளை சமாதானம் உள்ளவராக்கி உச்சிதமான கோதுமையினால் உன்னை திருப்தியாக்குகிறார். எவ்வளவு அருமையான வாக்கு தத்தமான வார்த்தையை பார்த்தீங்களா? அவர் என்ன செய்கிறாராம்? நம்முடைய எல்லைகள் எல்லாவற்றையும் சமாதானப்படுத்துகிறாராம், சமாதானம் உள்ளவைகளாக மாற்றுகிறாராம். இன்னைக்கு சமாதானம் இல்லாம இருக்கீங்களா? உங்க குடும்பத்துக்குள்ள சமாதானம் இல்லை, உங்க வீட்டுக்குள்ள சமாதானம் இல்லை. வீட்டுல நாலு பேர் தான் இருக்கிறோம் பாஸ்டர், ரெண்டு பேர் தான் இருக்கிறோம் பாஸ்டர், மூணு பேர் தான் இருக்கிறோம், ஆனா நாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப வேதனையோடு கூட இருக்கீங்களா? சமாதானமற்று வாழ்ந்து கொண்டிருக்கீங்களா? வேலை பார்க்குற இடத்துல சமாதானம் இல்லையா? உங்க கூட இருக்கக்கூடிய கோ ஒர்க்கர், உங்க கூட வேலை பார்க்குறவங்க கூட சமாதானம் இல்லாம மனக்கசப்போடு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களா? ஏன்டா வேலைக்கு வாரேன், இதை பார்த்துட்டு வேற வேலைக்கா போகலாம், அல்லது வீட்லயாவது இருக்கலாம்னு சொல்லி சமாதான குறைவினாலே உங்கள் இருதயம் மிகவும் வேதனையோடு கூட இருக்கிறதா? ஆண்டவரா இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து சொல்லுகிறார், என் மகனே, என் மகளே, நீ இருக்கக்கூடிய எல்லா எல்லைகளிலும் என் சமாதானத்தினாலே உன்னை நான் நிரப்ப போகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீங்கள் விசுவாசிக்கிறீங்களா? இந்த சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஆறு பதி நான் பதினான்காவது வசனத்தை நீங்க விசுவாசிப்பீங்கன்னா நான் சொல்றேன், உங்க வீடுகளில் சமாதானம் உண்டாகும். நீங்க வேலை பார்க்குற இடத்துல சமாதானம் உண்டாகும். நீங்க ஒர்க் பண்ற ஸ்கூல்ல சமாதானம் உண்டாகும். நீங்க ஒர்க் பண்ற காலேஜில் சமாதானம் இருக்கும். நீங்க படிக்கிற இடத்துல சமாதானம் இருக்கும். ஒரு பிசினஸ் ஆரம்பி ஆரம்பிக்கீங்களா, அதுல ஒரு சமாதானம் இருக்கும். அவர் உங்க எல்லைகள் எல்லாவற்றிலும் சமாதானத்தை கட்டளையிடுகிறாராம். சமாதானத்தை கட்டளையிடுகிறார் என்றால் நம்முடைய எல்லை எல்லாவற்றையும் அவர் என்ன செய்கிறாராம்? முத்திரையிட்டு அதை வேலி அடைக்கிறாராம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, எவ்வளவு அருமையான தெய்வத்தை நாம் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம், நம்முடைய தெய்வமாக ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். பாருங்கள், நம்மை சுற்றிலும் வேலி அடைத்து அவர் பாதுகாத்து சத்துரு உள்ளே புகாதபடிக்கு, அவன் நம்முடைய சமாதானத்தை கெடுக்காதபடிக்கு. இன்னைக்கு நிறைய பிரச்சனை என்னன்னா, தேர்ட் பர்சன், மூன்றாவது நபர் வீட்டுக்குள்ள வந்து, குடும்பத்துக்குள்ள வந்து, வேலையில வந்து, ஆபீஸ்ல வந்து ஏதாவது ஒண்ணு போட்டு கொடுத்துட்டு போயிடுவாங்க. அதனால குடும்பத்துக்குள்ள சமாதானத்தை இழந்துருவோம், வேலையில சமாதானத்தை இழந்துருவோம். ஆனா கர்த்தர் சொல்றாரு, அந்த எல்லைகளுக்குள்ளே, உன் எல்லைகளுக்குள்ளே, நீ வேலை பார்க்கிற ஸ்தலமாக இருக்கலாம், உன் குடும்பத்துடைய ஸ்தலம் எல்லையாக இருக்கலாம், அவைகளிலே எந்த சத்ருவும் உள்ளே புகாராதபடிக்கு, எந்த சத்ரு உள்ளே வராதபடிக்கு, நுழையாதபடிக்கு நானே அவைகளை தேவ தூதர்களை கொண்டு பாதுகாத்து உன் எல்லைகளை நான் சமாதானம் உள்ளவாக்குவேன். நன்றாக கவனியுங்கள். அப்படி மீறி பிசாசு மனுஷங்க மூலமா கிரியை கிரியை செய்ய நினைச்சான்னா கர்த்தர் அதை அதம் பண்ணி போடுவார். ஏனென்றால் நமக்கு அவர் வாக்கு கொடுத்திருக்கிறார், உன் எல்லைகளை நான் சமாதானமாக மாற்றுவேன். உச்சிதமான கோதுமையினால கர்த்தர் நம்ம என்ன செய்வாராம்? திருப்தியாக்குவாராம். அப்படின்னா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி இருக்கிற பெஸ்ட் குவாலிட்டி. ஆமென். அப்படிப்பட்ட ஒரு திருப்தி உள்ள ஆகாரத்தை நான் உனக்கு தருவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எவ்வளவு அருமையான ஆண்டவர் பாருங்க. நம்ம எதையோ சாப்பிட்டோம், வெந்ததை தின்னோம், விதி வந்தா செத்தோம் அப்படிங்கிறது இல்லாம நம்ம சாப்பிட்றதுல கூட கர்த்தர் ஃபர்ஸ்ட் குவாலிட்டியா கொடுக்க அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். நீங்க உடுத்துகிற உடையா இருக்கலாம், நீங்க உண்ணுகிற உணவாக இருக்கலாம், நீங்க பயன்படுத்துகிற பொருட்களாக இருக்கலாம், அதுல எல்லாவற்றிலும் உச்சிதமான ஆமென் முதல் தரத்தை கர்த்தர் உங்களுக்கு தர உண்மை உள்ளவராக இருக்கிறார். ஐயா, நான் புதுசா எந்த பொருளுமே வாங்கினது கிடையாது, என் கையில இருக்கிறது எல்லாமே செகண்ட் ஹேண்டு, அதாவது ஆமென் இன்னொரு ஒரு பயன்படுத்தின ஒன்று, ஒரு பழையதை தான் வாங்கி கொண்டிருக்கிறேன் என்று நீங்க ரொம்ப வேதனையோடு இருக்கீங்களா? கர்த்தர் சொல்றாரு, நீ ஏன் இதை குறித்து வேதனைப்படுற? நான் உனக்கு வாக்கு கொடுத்துருக்கேன் இல்லையா? இந்த வார்த்தை நீ எனக்கு உனக்கென்று எடுத்துக்கோ. உச்சிதமான கோதுமை எப்படி நான் உன் வாயை திருப்தியாக்க முடியுமோ அதே போல உன் வாழ்க்கையும் என்னால் திருப்தியாக்க முடியும். உனக்கு தேவையான முதல் தரமான வாகனத்தை தர முடியும். உனக்கு த தேவையான முதல் வீட்டை உனக்கு தர முடியும். உனக்கு தேவையான முதல் தரமான அவன் பண்ட பாத்திரங்களை உனக்கு தர முடியும். எல்லாவற்றிலும் நான் உனக்கு நல்ல தரமுள்ளதை தர முடியும். ஞானத்திலே தரத்தை தர முடியும், சரீரத்திலே தரத்தை தர முடியும், பேச்சிலே தரத்தை தர முடியும் என்று கர்த்தர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். எனக்கு பேச்சு வரல, எனக்கு நான் பேசுனா எல்லாரும் முட்டாள்னு சொல்றாங்க அப்படின்னு நீங்க சொல்லிட்டு இருக்கீங்களா? நீங்க உங்களை போல ஸ்பீச் பண்ண முடியாத அளவிற்கு, உங்களை போல ப்ரொனன்சியேஷன் பண்ண முடியாத அளவிற்கு கர்த்தர் ஐ மீன் உங்களுக்கு கர்த்தர் விசேஷமான ஞானத்தை உங்களுக்கு கொடுக்கிறார். மற்றவர்களை விட நீங்க நன்றாக ப்ரொனன்சியேஷன் பண்ணுவீங்க. வார்த்தைகளை உச்சரிப்பதிலே உங்களை போல ஒரு நல்ல தரமான ஆள் இல்லை அப்படிங்கிற அளவிற்கு முதல் தரமான மனிதனாக மனுஷியாக தேவன் உங்களை மாற்றுவார். காரணம், அவர் நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார், நான் உன்னை உச்சிதமான கோதுமையினாலே திருப்தியாக்குவேன். விசுவாசிங்க, இன்னைக்கு உங்க வீடு முழுவதும் சமாதானம் வரும். நீ வேலை பார்க்குற இடத்துல சமாதானம் வரும். இந்த வார்த்தையை சொல்லிட்டு ஆஃபீஸில் கால் வைங்க, ஃபேக்டரியில கால் வைங்க, வேலையில கால் வைங்க, குடும்பத்துல கால் வைங்க, எல்லா இடங்களிலும் அவர் உங்களுக்கு சமாதானத்தை கட்டிடுவார். இந்த நாள் உங்களுக்கு சமாதானத்தின் நாளாக இருப்பதாக, எல்லாவற்றிலும் ஆமென் முதல் தரத்தை பயன்படுத்தக்கூடிய காரிய நாட்களாக இருப்பதாக. நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக இருந்து நாள் முழுவதும் உங்களை கர்த்தர் பாதுகாத்து வழி நடத்துவாராங்க. God bless you.